அதாவது இறைவன் தந்த பெரிய வரம் என்னென்னா உங்களுடைய வாய்ஸ் கல்ச்சரும். நீங்கள் லதாஜி எப்படி அந்த மந்திரஸ்தாயிலையும் டாப்லேயும் வாய்ஸ் சேஞ்சே ஆகாது. அதே உங்களுக்கு பகவான் கொடுத்த பெரிய வரம் மேடம்.
Thank you, thank you, thank you.
அதாவது சுசீலா மேடம் கிட்ட பார்த்தேன், ஜானகி அம்மா, வாணி ஜெயராம் அவர்கள்.
வாணி அம்மா அது வந்து அவங்க பாடின பாட்டு எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லாம் பாட்டு இந்த
நீங்கள் ஒன்றும் இப்போ பாடலன்னா எப்படி? ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
டெஃபினட்டாக பாடுற, அதுதானே வாய்ப்பு நம்மளுக்கு. மணி ஓசை என்ன, இடி ஓசை என்ன, எது வந்த போதும் நீ கேட்டதில்லை. நிழலாக வந்து அருள் செய்யும் தெய்வம் நிஜமாக வந்து என்னை காக்க கண்டேன். நீ எது நான் எது, ஏன் இந்த சொந்தம்?